வணக்கம் நண்பர்களே. 5 லட்சம் ப்ரைஸுக்குள்ளே விற்பனையில் இருக்கக்கூடிய ஒரு காருக்கு டிசம்பர் மாதம் நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிருக்கு. இந்த கார்லாம் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபேஸ் லிஃப்ட்டும் வந்து கொடுக்க போகிறாங்க. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்கக்கூடிய ஒரு கார். அந்த என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி நமக்கு வந்து ஹோண்டா பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாயில் இருக்கக்கூடிய கிரெட்டா காருக்கு வந்து டஃப் கொடுக்குற மாதிரி ZRV அப்படிங்கிற ஒரு புது காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதை பற்றியும், எம்ஜி வின்ஸ்டர் காரில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ப்ரைஸ் ஹைக் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா விலை குறைவான ஹேஷ்பேக் காரை பற்றி வந்து பார்த்துடலாம். இந்திய சந்தையில் பார்த்தீங்கன்னா ஹேஷ்பேக் கார்களுக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு இப்போ வரவேற்பு வந்து இல்லை. ஆனால் சில கார்களுக்கு தொடர்ந்து டிமாண்ட் வந்து இருந்துட்டு தான் வந்திருக்கு. ஒரு அதிக விற்பனையான டாப் 10 கார் எடுத்தோம்னா ஒரு 4-5 கார் வந்து ஹேஷ்பேக் கார் வந்து இப்போ வந்து இடம் பிடிக்குது. பட் இதுவே ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 10 காரில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து 7-8 கார்கள் வந்து ஹேஷ்பேக் கார்கள் தான் வந்து இருக்கும். இப்போ வந்து அந்த ஹேஷ்பேக் கார்களுக்கான வரவேற்பை பாதிக்கிட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எஸ்யூவி கார்கள் வந்து பெற்றிருக்கு. அப்படி இருந்துமே சில காருக்கு வந்து நல்லா டிமாண்ட் கிடச்சிட்டு இருக்கு. அதில் ஒரு முக்கியமான கார் தான் ரெனால்ட்டில் இருக்கக்கூடிய குவிட் கார். இந்த காருக்கு வந்து டிசம்பர் மாதம் சேல்ஸ் கவுண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி வந்து இந்த கார் வந்து பெற்றிருக்கு. 2024வது வருஷம் டிசம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 628 குவிட் கார்களை வந்து விற்பனை வந்து பண்ணியிருக்காங்க. பட் இதுவே வந்து நவம்பரில் எடுத்துக்கிட்டோம்னா நவம்பர் மாதம் வந்து 546 கார்கள் மட்டும்தான் வந்து விற்றுருந்தாங்க. அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கார்களுக்கு மேலே வந்து அதிகமாக விற்றுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 82 கார்கள் வந்து அதிகமாக வந்து விற்றுருக்காங்க. வளர்ச்சி பர்சன்டேஜ் அப்படின்னு பார்க்குறப்ப 13.06% பார்த்தீங்கன்னா வளர்ச்சி வந்து கண்டிருக்கு. இப்போ இந்த குவிட் காரோட பேஸ் மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4.70 லட்சத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. டாப் மாடல் வந்து 7 லட்சம் வரைக்கும் விற்பனையில் வந்திருக்கு. இப்போ விலை கம்மியாக இருந்தாலுமே கூட இந்த காரில் வந்து 8 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுக்குறாங்க. கீலெஸ் என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு டாப் வேரியண்ட்டில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுக்குறாங்க. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் 1.0 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜின் அதிகபட்சமாக 68 PS பவரையும் 91 NM dark வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் இருக்குது. அதேமாதிரி நமக்கு டாப் மாடலில் பார்த்தீங்கன்னா 5 ஸ்பீட் AMT gear பாக்ஸும் வந்து கொடுக்குறாங்க. இந்தியாவில் வந்து விற்பனையில் இருக்கக்கூடிய Maruti Suzuki Alto K10, Maruti சுசுகிலே வந்து எஸ்பிரஸோ, டாடா பஞ்சு, ஹுண்டாய் எக்ஸ்டர் இந்த மாதிரி கார்களுக்கு வந்து போட்டியாக குவிட் கார் வந்து விற்பனையில் வந்திருக்கு. இப்போ இந்த குவிட் காரோட விற்பனை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா 2025 மிடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் வந்து ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்க. ஃபேஸ் லிஃப்ட் அப்படிங்கிறப்ப டிசைன் வந்து டோட்டலாக நமக்கு வந்து மாற்றுறாங்க. இப்போ இந்த 2025 எண்டில் வந்து நமக்கு வந்து டஸ்டர் காரை திரும்ப விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அந்த டஸ்டர் கார் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு லுக்கில் நமக்கு வந்து குவிட்டை வந்து மாற்றிருக்காங்க. பார்க்குறதுக்கு வந்து ஒரு மினி டஸ்டர் மாதிரியே வந்து இருக்கிற மாதிரி தான் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்க ஃப்ரண்ட் ஃபேஸே பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு லுக் வைஸ் வந்து நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை தாண்டி அந்த டஸ்டரோட டிசைன் உள்ளே வரதுனால இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவாக ஸ்போர்ட்டியாக பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து மாறுது. அதேமாதிரி வீல்ஸு ரியர் டிசைன் ரெண்டுமே வந்து டஸ்டர் மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டீரியராக நமக்கு வந்து ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா டிவல் டிஜிட்டல் ஸ்க்ரீன் வரும்னு சொல்லியிருக்காங்க. கிளைமேட் கண்ட்ரோல் வசதி வந்து இருக்குது. லெதர் சீட்டு, ரியர் பேசஞ்சர்ஸ்க்கு வந்து ஆம்ரெஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி டிரைவர் சீட்டோட ஹைட்டை வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இன்டீரியராக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்ஜினில் வந்து பெருசாக அவங்க வந்து கை வைக்கல. Same 1.0 litre naturally aspirated petrol engine தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேஃப்டி வைஸும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்லாம் அதிகமாக வாங்குற மாதிரி இந்த காரோடைய பில்டு குவாலிட்டியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மக்கள் வந்து சேஃப்டிக்கும் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்லாம் வந்து பார்க்குறாங்க. அதனால் வந்து பில்டு குவாலிட்டி, டிசைனு எல்லாமே வந்து குவிட் கார் வந்து சேஞ்ச் ஆகுது. பட் வந்து இன்ஜின் மட்டும் பார்த்தீங்கன்னா சேம் இன்ஜின் தான் வந்து கொடுக்குறாங்க. அநேகமாக வந்து நமக்கு டர்போ பெட்ரோல் இன்ஜினும் இந்த குவிட்டில் வந்து வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் வந்து கன்ஃபார்ம் பண்ணலை. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா பேஸ் மாடலோட ப்ரைஸ் வந்து 5 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. டாப் வேரியன்ட் வந்து 9 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து விலையில் விற்பனைக்கு வருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ஹோண்டா வந்து ZRV அப்படிங்கிற ஒரு காரை வந்து இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரோட ஸ்பெக்கை வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா 4.56 மீட்டர் வந்து லென்த்து வந்து வரும். வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா 2655 mm வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து வீல் பேஸ் வந்து நமக்கு கிரெட்டா விட கொஞ்சம் அதிகமாகவே வந்து வருது. கிரெட்டா பொறுத்த வரைக்கும் அந்த காருக்கு நல்ல ஒரு வரவேற்பு ஏன் கிடச்சிட்ருக்கு அப்படின்னா இடவசதி வந்து நல்லாயிருக்கும். நமக்கு வந்து வீல் பேஸ் அதிகம், பூட்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா திங்ஸ் வச்சு எடுத்துகிட்டு போக முடியும். நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ண முடியும். அதனால தான் கிரெட்டாவுக்கு நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. இப்போ அந்த கிரெட்டாவுடைய டைமென்ஷனுக்கு வந்து ஏற்ற மாதிரி அதை வந்து காம்படிட் பண்ணுற மாதிரி தான் இந்த ZRV அப்படிங்கிற ஒரு காரை வந்து ஹோண்டா வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரோட ஓவரால் டிசைன் அப்படின்னு பார்த்தோம்னா ஹோண்டா சிவிக் காரை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு சில ஏஷியன் மார்க்கெட்டில் இந்த கார் வந்து விற்பனையில் வந்து இருக்குது, இந்தியாவில் விற்பனையில் வந்து கிடையாது. இப்போ இந்த காரோட டிசைனில் வந்து ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்டகனல் ஷேப்பில் வந்து கிரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மல்டிபிள் வெர்டிக்கல் ஸ்லாட்ஸ் வந்து நமக்கு வந்து வருது. அதேமாதிரி குரோம் ட்ரீட்மெண்ட்டும் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பம்பர் வந்து நல்லா டாலான பம்பராக வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஏர் டேம் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் வந்து கிளாஸ் பிளாக் ஃபினிஷில் பார்த்தீங்கன்னா ஏர் டேம் வந்து நமக்கு வந்து வருது. இன்சைட்னு பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு நீட் லுக்கில் வந்து டேஷ்போர்டு வந்து ஒரு ப்ரீமியம் டச்சில் வந்து கொடுத்துருக்காங்க. இன்டிகிரேட்டட் ஏசி வென்ட்ஸ் வந்து வருது. ஃபிசிக்கல் கிளைமேட் கண்ட்ரோல் பட்டன்ஸ் வந்து நமக்கு வந்து வரும். ஃப்ரீ ஸ்டாண்டிங் டச் ஸ்க்ரீன் வசதி வந்து இருக்குது. டிஜிட்டல் கிளஸ்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இந்த காரில் வந்து நமக்கு இப்போ கன்வென்ஷனலாக வந்து கியர் ஷிஃப்ட் பண்ணுற லிவருக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து button operated gear shift panel வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நார்த் அமெரிக்கன் மார்க்கெட்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி தான் வந்திருக்கு. அநேகமாக நம்ம இந்தியன் மார்க்கெட்டுக்கு வரும்பொழுது மேபி இது டாப் மாடலில் வந்து கொடுக்கலாம். பேஸ் மாடலெலாம் நமக்கு வந்து லிவர் செட்டப்பே வந்து கொடுப்பதற்கான சான்ஸ் வந்துருக்கு. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு பெட்ரோல் ஹைப்ரிட் இன்ஜின் தான் கொடுக்குறாங்க. 2.0 லிட்டர் இன்ஜின் வந்து வரும். சிவிடி கியர் பாக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு எலக்ட்ரிக் மோட்டார் செட்டப்பும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ பவர் அவுட்புட் பார்த்தோம்னா கம்பைன்டு பவர் வந்து 180 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இது வந்து ஹைப்ரிட் பவர் ட்ரெயின். இப்போ ஹைப்ரிட் இல்லாமல் நார்மல் பெட்ரோல் பவர் ட்ரெயினும் வந்து கொடுக்க போகிறதாவும் சொல்கிறாங்க. 1.5 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து சிவிடி கியர் பாக்ஸ் வந்து வரும். ரெண்டுலையுமே நமக்கு வந்து நார்மல் பெட்ரோல் மாடல்லையும் சரி ஹைப்ரிட் மாடல்லையும் சரி ரெண்டுலையுமே ஆல் வீல் டிரைவ் சிஸ்டம் வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இந்த காரோட ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இதை கம்ப்ளீட்டாக வந்து பில்டப் பண்ணி இங்கே வந்து இம்போர்ட் பண்ணி தான் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. ஹோண்டா பொறுத்த வரைக்கும் வந்து சில வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இங்கே வந்து அசம்பிள்லாம் வந்து பண்ணாங்க. நம்ம டெல்லியில் வந்து கிரேட்டர் நொய்டாவில் வந்து அவங்களுக்கு ஒரு பிளான்ட் இருந்துச்சு. அங்கே வந்து ஸ்பேர்ஸ் எல்லாத்தையும் வந்து கொண்டு வந்து அசம்பிள் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் அந்த பிளான்ட் வந்து 2020க்கு அப்புறம் வந்து அதை வந்து ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. அது வந்து இப்போ ஆப்ரேஷனல் ஒர்க் ஆகிறது வந்து கிடையாது. அதனால் வந்து சிபிடி யூனிட் படி தான் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. அதனால் ப்ரைஸ் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா எம்ஜி வந்து வின்சர் காரோடைய ப்ரைஸை வந்து இப்போ வந்து உயர்த்திருக்காங்க. கோமட்டோட வெற்றியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வின்சர் அப்படிங்கிற ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. நல்ல வசதியோடு இருக்கக்கூடிய ஒரு ஒர்த்தான காராக வந்து வின்சர் வந்துருக்கு. இந்த காரில் பார்த்தீங்கன்னா ஃபீச்சர்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா 15.6 இன்ச்சில் டச் ஸ்க்ரீன் கொடுக்குறாங்க. பனரோமிக் கிளாஸ் ரூஃப் வந்து கொடுக்குறாங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ப்ரீமியம் டச்சில் வந்திருக்கும். லாஞ்ச் சீட் வந்து கொடுக்குறாங்க. நம்ம வந்து 135 டிகிரிக்கு வந்து சீட்டை வந்து நம்ம ரிக்ளைன் பண்ணி நல்லா ஒரு ரிலாக்ஸ்டாக வந்து ரெஸ்ட் எடுக்கலாம், அந்த மாதிரி கொடுக்குறாங்க. கிளாஸ் ஸ்கை ரூஃப் வந்து வருது. வென்டிலேட்டட் ஃப்ரண்ட் சீட் கொடுக்குறாங்க. லெதர் சீட்டு தான் கொடுக்குறாங்க. ஸ்டியரிங் வீலும் வந்து லெதர் ஸ்டியரிங் வீல் வந்து கொடுக்குறாங்க. டேஷ்போர்டுமே வந்து லெதரில் தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த காரில் சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஏர் பேக் வந்து கொடுக்குறாங்க. Intelligent tyre pressure monitoring system வசதியும் வந்து நமக்கு வந்து இருக்குது. பார்க்கிங் சென்சார்ஸும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி கீலஸ் என்ட்ரி இந்த ஒரு ஃபீச்சரும் வந்து இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. 8.8 இன்ச்சில் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து வரும். 360 டிகிரி கேமரா கொடுக்குறாங்க. வயர்லெஸ் சார்ஜர் வசதியும் வந்துருக்கு. மல்டி லாங்குவேஜ் வாய்ஸ் கமாண்ட் வசதியும் பார்த்தீங்கன்னா அந்த வின்சர் காரில் வந்து கொடுக்குறாங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் மூணு விதமான வேரியண்ட்டில் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. எக்ஸைட்டு, எக்ஸ்க்ளூசிவ், எசன்ஸ் இந்த மூணு வேரியண்ட்லையுமே பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கலர் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 4 கலர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கிளே பேஜ் அப்படிங்கிற ஒரு கலர் இருக்குது, பிஎல் ஒயிட் இருக்குது, ஸ்டார்பஸ்ட் பிளாக் வந்து இருக்குது, அடுத்து வந்து டர்க்யூஸ் கிரீன் அப்படிங்கிற ஒரு கலரும் வந்துருக்கு. இப்போ எல்லா மாடலோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உயர்ந்திருக்கு. பேஸ் மாடல் பொறுத்த வரைக்கும் நார்மலாக நமக்கு வந்து 14 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ எல்லா மாடல்லையுமே நமக்கு வந்து 50,000 பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாகவே இயர் எண்டு முடிஞ்சு ஒரு ஜனவரி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா எல்லா பிராண்டுமே வந்து விலையை வந்து உயர்த்துவாங்க. அந்த வகையில் வந்து மாருதி சுசுகியும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து அவங்களுடைய கார்களுக்கு வந்து மினிமம் 1500 ஆரம்பிச்சு நமக்கு வந்து 32,500 ரூபா வரைக்கும் ப்ரைஸ் வந்து உயர்த்தினாங்க. அதேமாதிரி இப்போ இந்த வின்சர் காரில் வந்து எம்ஜி பிராண்ட் வந்து 50,000 ரூபா விலையை வந்து உயர்த்திருக்காங்க. நன்றி.